அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே, வணக்கம். கொஞ்ச நாளாக உங்களை எல்லாம் பார்க்க முடியாமல் இருந்தது. அதற்கு சில காரணங்கள் இருந்தன. சமீபத்திலே மக்கா மதீனாவுக்கு செல்கின்ற உம்ரா பயணம் போய் வருகின்ற வாய்ப்பையும் இறைவன் எனக்கு கொடுத்தான். ஆக்சுவலாக வந்து ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபி பெருமான் இரு இறைவன் இறுதி தூதர் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதி கொண்டிருந்தேன். அது எழுதிட்டே இருக்கும்போதே வந்து என் தம்பிகிட்டேருந்து ஒரு அழைப்பு வந்தது உம்ரா போகிறதுக்கு. அவர்தான் என்னையும் என் மனைவியையும் அழைத்து சென்றார். அவருக்கு இறைவன் அருள் பாலிப்பானாக. அப்போ வரலாற்றை எழுதி முடிக்கிறேன். அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வருது. இது அதாவது இந்த வரலாற்றை இறைவன் ஏற்றுக்கொண்டதற்கு அடை- ஒரு அடையாளமாக நான் அதை பார்க்கிறேன். நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருளாசியையும் அது பெற்றுக் கொடுத்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். சரி, அதனால் கொஞ்ச காலமாக நான் வீடியோ பேச முடியறதில்ல முடியலை. இன்னைக்கு ஒரு விஷயம், அது வந்து உண்மையை பற்றியது. அதை பற்றி தான் நான் இன்னைக்கு பேச போகிறேன். அதாவது ஒரு ஒரு ஈமான் கொண்டவர் பொய் சொல்வோராக இருக்க முடியாது அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்கு. ஹதீஸ்னா நபிமொழி. திருக்குர்ஆனில் கூட அல்லாஹ் வந்து சூரத்துல் மாயிதால சொல்கிறான், காலல்லாஹு ஹாதா யௌம யன்ஃபஉ சாதிகீன சித்குஹும் லஹும் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹா அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா அபதா. உண்மையை சொல்கிறவங்களுக்கு அது பலனளிக்கக்கூடிய நாள் இது அப்படின்னு ஒரு நாளை ஆண்டவன் சொல்கிறான். அந்த நாளில் வந்து அஹ், நமக்கு கீழே வந்து குளிர்ச்சியான நீர் ஓடிக்கொண்டிருக்கும். அது சொர்க்கத்தில் எப்போதுமே அவங்க அங்கே இருப்பாங்க நிரந்தரமாக, அபதா அப்படின்னு சொல்கிறான். நமக்கு கீழே நீர் ஓடிட்டு இருந்தா எப்படி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? ஊட்டி கொடைக்கானல்லாம் போகும்போது பஸ் மேலே போகிறப்ப கீழே சில நீர் ஓடைகள் ஓடும். அப்போ வந்து ஒரு ஒரு அற்புதமான குளிர்ச்சியாக இருக்கும். ஏசியுடைய கூல் கிடையாது, கூல்னஸ் கிடையாது. அது வேற மாதிரியான இயற்கையான ரம்மியமான நல்ல ஆரோக்கியமான ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். அதை விட அற்புதமான குளிர்ச்சியை அல்லாஹ் வந்து சொர்க்கத்தில் நம்பிக்கையாளர்களுக்கு, பொய் சொல்லாதவங்களுக்கு பொய் சொல்லாத ஈமான் கொண்டவர்களுக்கு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி இறைவனும் திருமறையில் சொல்கின்றான். ரசூலுல்லாஹும் உண்மையாளராக இருப்பதை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. உண்மையை பற்றின்னு ஒரு ஒரு சின்ன கதை ஞாபகம் வருது. ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தாராம். அவர் என்ன பண்றாரு, அவருடைய காலகட்டம் முடிந்து அடுத்த ராஜாவை அப்பாயின்ட் பண்ணணும். அப்போ என்ன பண்றாரு, அவர் வித்தியாசமான ஒரு காரியம் பண்றாரு. ஊர்ல உள்ள பதின் பருவத்தினர்கள், பன்னெண்டு வயசுக்கு பதினாலு வயசுக்கு மேலே உள்ள பசங்கள்லாம் கூப்பிட்டு எல்லாருக்கும் விதைகளை கொடுக்குறாரு. விதைகளை கொடுத்து ஆளுக்கு ஒரு விதை, இந்த விதையெல்லாம் கொண்டு போய் நீங்கள் அதை தண்ணி ஊற்றி விதைச்சு வளர்த்து செடியாக்கணும். செடியாக்கி இங்கே கொண்டு வாங்க. அப்படி யார் கொண்டு வரீங்களோ, யாருடைய செடி ரொம்ப நல்லா இருக்குதோ அவர் தான் அடுத்த ராஜா அப்படின்னு ஒரு புதுமையான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சு எல்லாருக்கும் விதைகளை கொடுக்குறாரு. இந்த விதைகளெல்லாம் எல்லாரும் வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போய் ரொம்ப ஆசையோட அடுத்த ராஜாவாக போகிறோம் அப்படின்னு அந்த ஆசையில் அந்த விதையெல்லாம் விதைச்சு பார்க்குறாங்க. எந்த விதையுமே முளைக்கலை. ஒரு பத்து பேர்த்த கொடுத்தாருன்னு வச்சுக்கோமே, ஒம்பது பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த விதைகளை முத முளைக்கலைன்னு வேற விதையை வச்சு வளர்த்து செடியாக்கி அழகா ஒரு வருஷம் டைம் கொடுத்துருக்காரு. ஒரு வருஷம் கழிச்சு தான் நீங்கள் வரணும் அப்படின்னு. ஒரு வருஷம் கழிச்சு எல்லாரும் என்ன பண்ணாங்க, ஒரு பத்து பேர்னு வச்சுக்கோமே, அந்த பத்து பேரில் ஒம்பது பேர் செடிகளை கொண்டு வராங்க. தான் விதையை போட்டு வளர்த்த செடிகளை கொண்டு வராங்க. ஒரே ஒரு பையன் மட்டும் ரொம்ப உண்மையாக இருக்கான். சித்திக் சித்திக் உண்மையாளராக இருக்கான். அபூபக்கர் சித்திக்னு சொல்கிறாங்கல்ல, சித்திக் என்றால் உண்மையாளர். அவன் சித்திக்கா இருக்கான், உண்மையாக இருக்கான். ராஜா கொடுத்த விதையை அந்த விதையெல்லாம் கொண்டு வர்றான். ஏன்னா அதை விதைச்சு பார்த்தா, தண்ணி ஊற்றி பார்த்தோம், அது வளரவே இல்லை. சரி, இந்த விதையே கொண்டு போய் கொடுத்துருவோம் அப்படின்னு எடுத்துட்டு வரான். எல்லாரும் செடியை கொண்டு வராங்க, இவன் மட்டும் விதையை கொண்டு வரான். எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க. ராஜா எல்லா செடியும் வாங்கி வச்சுட்டார். இந்த விதையை வாங்கி பார்த்து கேட்டார், என்னப்பா விதையை கொண்டு வந்திருக்கே, வளர்க்கலையா? இல்லை ராஜா அவர்களே, நான் வந்து தண்ணி எவ்வளோ ஊற்றி பார்த்தேன், இது வளரலை, அதனால் அப்படியே நான் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னா.
ராஜா என்ன பண்றாரு, சரின்ட்டு எல்லாரும் பார்த்துட்டு இப்போ நான் அடுத்த ராஜாவை யாருன்னு சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, இந்த முளைக்காத வளராத இந்த விதையாகவே நான் கொடுத்த விதையே திருப்பி கொண்டு வந்தார்ல ஒரு ஒருத்தர், அவர் தான் அடுத்த ராஜா, இந்த நாட்டு மன்னர் அவர் தான் அப்படின்னு ஒரு அறிவிப்பை செய்கிறாரு. எல்லாருக்கும் அதிர்ச்சி, இந்த பையனுக்கு ஆனந்த அதிர்ச்சி. அப்போ அவர் ஒரு பதில் சொல்றாரு, ஏன்னா நான் எல்லாருக்குமே வந்து சாதாரண விதையை கொடுக்கல, என்ன விதையை கொடுத்தார் அப்படின்னு சொன்னா வேக வச்ச விதையை தான் நான் கொடுத்தேன் எல்லாருக்குமே. விதையை ஏற்கனவே வேக வச்சு அப்புறம் கொடுத்தேன், அது வளராது. என்கிட்ட யார் உண்மையை சொல்றான்னு பார்க்க தான் நான் அப்படி செஞ்சேன். எல்லாரும் என்ன பண்ணீங்க, அந்த விதையை தூக்கி போட்டு வேற விதையை வச்சு வளர்த்து செடியை உருவாக்கி கொண்டு வந்து காட்டினீங்க. அதெல்லாம் போய் உங்களுடைய விதைகள், நான் கொடுத்த விதைகள் அல்ல. நான் கொடுத்த விதை வேக வைத்த விதை. இந்த ஒரு பையன் மட்டும்தான் நான் கொடுத்த விதையை திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருக்கான். இவன் தான் உண்மையானவன், இவன் தான் சாதிக். அதனால இந்த நாட்டுக்கு அடுத்த மன்னர் மன்னராக நான் இவரையே, இந்த சிறுவனையே நியமிக்கிறேன். சிறுவனோ பதின் பருவத்தினரோ வச்சுக்கோமே அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தான். அப்போ உண்மைக்கு கிடைத்த ஒரு பரிசு, உண்மையாளராக இருந்தது. உண்மையாளருக்கு வந்து அரபிக்கில் வந்து சித்திக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விதையை வந்து மரம் ஆகலை அப்படின்னோடனே, மரம்னு அப்படிங்கிற வார்த்தையை கேட்டோடனே எனக்கு ஒரு நிகழ்ச்சி, இன்னொரு நிகழ்ச்சி ஞாபகம் வருது. அது மரம் சம்மந்தப்பட்டது. அந்த மரத்துக்கு சஹாபி மரம்னு பேர். என்ன காரணம்னா, ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்கும்போது ஒரே ஒரு தரம் அது அபூ தாலிப் அவர்கள் சிரியாவுக்கு வியாபார நிமித்தமாக போகும்போது அவங்களையும் கூட்டிகிட்டு போனாங்க. ரசூல்லாவை கூட்டிகிட்டு போய் போகிற வழியில் சிரியாவுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு ஊரில் தங்குனாங்க. அங்கே ஒரு மரம் ஒன்று இருந்தது. அந்த மரத்தடியில் எல்லாரும் டேரா போட்டாங்க, உட்காந்தாங்க. ரசூல்லாவும் அந்த மரத்துக்கு கீழே தான் உட்காந்துட்டாங்க. ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்கும். அப்போ வந்து அதுக்கு எதிரில் வந்து ஒரு ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுடைய ஓனர் யாருன்னா ஒரு கிறிஸ்தவ துறவி, அவர் பேர் பஹீரா. அவர் என்ன பண்றாரு, இதை பார்க்குறாரு. என்ன பார்க்குறாருன்னா ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி நடக்குது, அதை பார்க்குறாரு. ரசூல்லா ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு சிறுவர், அவங்க உட்காந்துருக்காங்க. அவங்க நடக்கும்போது அவங்களுக்கு தலைக்கு மேலே மேகம் அப்படியே கொடை பிடிச்ச மாதிரி போகுது, வெயில் படாமல். அவங்க மரத்துக்கு கீழே உட்காந்த உடனே இந்த மரங்கள்லாம் தலைகள்லாம் அப்படி தாழ்ந்து அவங்களுக்கு மரியாதை செலுத்தி அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுது, அவங்களுக்கு வெயில் படாமல் மழை படாமல் பாதுகாக்குது. இதை அவர் பார்க்குறார் தூரத்துலேருந்து. இந்த மாதிரி அடுத்ததாக வரப்போகின்ற இறுதி நம்பிக்கைத்தானே இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு எல்லாரையும் அதை அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்னு சொல்லி அந்த பையன் ஒருவேளை இறுதி நபியாக இருப்பாரோ அப்படின்னு அவருக்கு தோணிச்சு. எல்லாம் எல்லாரையும் விருந்து கூப்பிடுறாரு. முதல்ல விருந்துக்கு எல்லாரும் வர்றாங்க, ரசூலா மட்டும் அங்கே விட்டுட்டு வந்துடுறாங்க. அப்போ வந்தவங்கெல்லாம் முகத்தெல்லாம் பார்க்குறாரு பஹீரா, நான் அந்த அந்த பையன் வரல போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்து கேட்கும்போது அதில் தபு தாலிப் ஆமாம் ஆமாம் அவரை நாங்கள் வந்து இந்த பொருள்லாம் கவனிச்சிங்கன்னு விட்டுட்டு வந்திருக்கோம், எல்லாரும் போய் கூப்பிட்டு வாங்க. அதெல்லாம் போய் அவங்க அவங்களே போய் நபி பெருமானை கூட்டிட்டு வராங்க. வராரு ஹஜ்ரத் அபூபக்கர். வந்த உடனே அவர் என்ன பண்றாரு, சில கேள்வி கேட்குறாரு, அவங்க பதில் சொல்றாங்க. அப்புறம் சட்டையை கழட்டி பார்க்க முடியுமான்னு கேட்குறாரு. சட்டையை கழட்டி அபு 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 தாலிப் அனுமதி கொடுக்குறாங்க. பார்க்குறாங்க, இங்கே ஒரு முத்திரை இருக்கு சொல்லாங்க, நபித்துவ முத்திரை. ஒரு ஆப்பிள் பழம் அளவுக்கு ஒரு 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 முடி வளர்ந்துருக்குன்னு வச்சுக்கோமே, ஒரு ஒரு மச்சம் மாதிரி. அதெல்லாம் பார்த்து இவர் தான் இறுதி நபியாக வரப்போறவர், இவர் நிறைய எதிர்ப்பு இருக்கும், இவர் கொலை பண்ண முயற்சியெல்லாம் பண்ணுவாங்க, சிரியாவுக்கெல்லாம் போயிடாதீங்க, இவரை கூட்டிகிட்டு நேராக ஊருக்கு போயிருங்க அப்படின்னு பஹீரா வந்து அந்த ஒரு ரசூல்லா பற்றின ஒரு முன்னறிவிப்பு செய்கிறார். அந்த அந்த எந்த மரத்துக்கு கீழே ரசூல்லா அங்கே உட்காந்துருந்தாங்களோ அந்த மரத்து தான் சாபி மரம்னு பேர். இந்த ராஜா கதையை கொடுத்து விதையை கொடுத்து மரமாக வளர்த்துட்டு வாங்க, செடியாக வளர்த்துட்டு வாங்கன்னு அப்படின்னு சொல்லும்போது இந்த மரம் அப்படிங்கிற ஒரு கதை வந்து ஞாபகம் வருது. ஏன்னா ஒரு நம்பிக்கை யாருக்கு ஒரு ஈமான் இருக்குதோ, நம்பிக்கையாளர் அவர் பொய் சொல்ல மாட்டார். பொய் சொல்றவர் ஈமான் உள்ளவராக இருக்க முடியாது அப்படின்னு ஹதீஸ் இருக்குது, குர்ஆனே சொல்லுது. காலல்லாஹு ஹாதா யௌம யன்ஃபஉ சாதிகீன சித்குஹும். உண்மை பேசுறவங்க எப்போதுமே வந்து உண்மைதான் பேசுவாங்க அந்த மறுமை நாள் வரைக்கும். அந்த மாதிரி ஆன அவங்களுக்கு வந்து ஆனால் சொர்க்கத்தில் வந்து கீழே நதியில் ஓடிக்கொண்டிருக்கும் குளிர்ச்சியான இடத்துல வச்சிருப்பான் அப்படின்னு சூரா மாயிதால உண்மை பேசுபவர்களுக்கு, பொய் பேசாதவர்களுக்கான ஒரு ஒரு கௌரவம் கௌரவமாக அல்லாஹ் வந்து இதை சொல்கிறான். அப்போ இது இந்த நிகழ்ச்சியில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, வாழ்க்கையில வந்து உண்மையே பேசிட்டு இருக்க முடியுமா அப்படின்னா சும்மா ஒரு ஜோவியலாக வீட்டுக்குள்ளார போய் சொல்லிக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் முக்கியமான தருணங்களில் உண்மையை மட்டும்தான் சொல்ல வேண்டும், உண்மையே பேச வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இறைவன் சுவனத்தையும் நல்ல வெகுமதிகளையும் கொடுப்பான் என்று திருமறையிலும் எல்லா வேதங்களிலும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, உண்மையை பேசின அந்த அந்த பையனுக்கு ராஜா ராஜாவாக அவன் ஆக்கப்பட்டான். மற்றவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா, விதை முளைக்கவே இல்லைன்னு சொல்லி செடியை எடுத்துகிட்டு வந்து ஏமாற்ற ட்ரை பண்ண முயற்சி பண்ணாங்க. ஆனால் அந்த பையன் மட்டும் உண்மையாளனாக இருந்தான், சித்திக்காக இருந்தான். அதனால் அவன் ராஜாவாக ஆக்கப்பட்டான். அதாவது யார் உண்மையை மட்டுமே பேசுகின்றாரோ அவருக்கு உயர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த நிகழ்ச்சி அல்லது வரலாற்றுடைய பின்னால் உள்ள செய்தி. அது இம்மையில் கிடைக்கலன்னா கூட மறுமையில் நிச்சயமாக கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் விரைவிலே வேறு சில நல்ல விஷயங்களோடு உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.